நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக. ஒவ்வொரு வாரமும் yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு பயனுள்ள தகவல்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றும் ஒரு பயனுள்ள தகவலை தான் பார்க்க இருக்கின்றோம். என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம் என்று பார்த்தோம் என்றால், என்ன பழங்கள் சாப்பிட்டால் என்னென்ன பயன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக நாவல் பழத்தை பற்றி பார்க்க போகின்றோம். நாவல் மரம் வந்து காடுகள்ல வந்து எளிதாக வளரக்கூடியது. சிறிது துவர்ப்பு சுவையுடன் கூடிய நாவல் பழம் ஏராளமான சத்துக்களையும் மருத்துவ பயன்களையும் கொண்டிருக்குது. நாவல் பழத்தின் நன்மைகள் குறித்து அறிந்து கொள்வோம். நாவல் பழத்துல வந்து calcium, vitamin B one, B two, B five சத்துக்கள் வந்து அதிகமாக காணப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. நாவல் பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தோல் சுருக்கங்கள் மறைந்து பொலிவு பெறும் சொல்லப்பட்டிருக்குது. நாவல் பழம் சாப்பிடுவது வயிற்றில் உள்ள புண்களை வந்து குணப்படுத்தி குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். நாவல் பழத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வெண்புள்ளி, அரிப்பு உள்ளிட்ட தோல் சார்ந்த நோய்களை வந்து சரி செய்யும் தன்மை வந்து இந்த நாவல் பழத்துக்கு உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. நாவல் பழத்துல செய்யப்பட்ட வினிகரை வந்து தண்ணீர்ல வந்து கலந்து குடித்து வந்தால் வந்து மலச்சிக்கல் பிரச்சனைகள் வந்து தீரும் சொல்லப்பட்டிருக்குது. நாவல் மர இலைகளை வந்து கசாயம் செய்து தேன் கலந்து சாப்பிட்டாலும் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை அகலும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பழத்துல இவ்வளவு நன்மையா? அடுத்த பழமாக நாங்க பார்க்க போற பழம் என்னவென்று பார்த்தோம்னா, பலரும் கேள்விப்பட்ட பழங்கள்ல ஒன்றான மங்குஸ்தான் பழம் தான். பல்வேறு ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டிருக்குதாம். மங்குஸ்தான் பழத்துல மருத்துவ பயன்கள் பற்றி அறிவோம். மங்குஸ்தான் பழத்துல உள்ள விட்டமின் சி சத்தானது உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒல்லியாக இருப்பவர்கள், எடை அதிகரிக்க நினைப்பவர்களுக்கும் மங்குஸ்தான் பழம் சிறந்த தீர்வுன்னு சொல்லப்பட்டிருக்குது. மங்குஸ்தான் பழத்துல உள்ள ஒமேகா அமிலங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மங்குஸ்தான் பழத்துல வந்து நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால வந்து வயிற்று பிரச்சனைகளை குறைக்கும், செரிமான சக்தியை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. மங்குஸ்தான் பழத்தை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. மங்குஸ்தான் பழத்தின் ஜூஸ் வந்து அடிக்கடி சாப்பிட்டு வர உஷ்ணத்தால் ஏற்படும் மூல பிரச்சனைகளும் தீரும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. மங்குஸ்தான் பழம் வந்து உடல்ல உள்ள கொலஸ்ட்ராலை வந்து குறைத்து ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கவும் உதவுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. மங்குஸ்தான் பழத்திலேயும் இவ்வளவு நன்மைகள் இருக்குது. அடுத்த பழமாக வந்து மாம்பழம். கோடை காலத்துல மட்டுமே கிடைக்கும் மாம்பழம் பல்வேறு சத்துக்களை தன்னுள்ள கொண்டிருக்குது. மாம்பழத்தை அளவாக சாப்பிட்டால் பல்வேறு நன்மைகளை வழங்கக்கூடியது. அது குறித்து காண்போம் பாருங்கள். மாம்பழத்துல வந்து நார்ச்சத்து, vitamin B six, vitamin C, beta carotene உள்ளிட்ட பல ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. மாம்பழத்துல உள்ள விட்டமின்கள் இயற்கையாகவே ரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்டிருக்குது.
மாம்பழத்துல உள்ள பெக்டின் என்ற கரையக்கூடிய நார்ச்சத்து வந்து உடல் உள்ள கொலஸ்ட்ராலை வந்து குறைக்குதா. மாம்பழத்துல உள்ள மாச்சத்து காரணமாக உடல் எடை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குதா. மலச்சிக்கல் செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் மாம்பழம் சாப்பிட்டா பிரச்சனை வந்து சரியாகுமா. மாம்பழத்துல உள்ள விட்டமின் பீட்டா கரோட்டின் விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க உதவுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. மூளை வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின் பி சிக்ஸ் மாம்பழத்துல அதிக அளவுல இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. மாம்பழத்துல இருக்கிற சத்துக்களை பற்றி பார்த்துருந்தோம். நீங்களும் மாம்பழத்தை சாப்பிட்டு அதோட பயன்களை வந்து அடையுங்க. அடுத்ததா பார்க்க போகின்ற பழம் என்னன்னு பார்த்தோம்னால் நெல்லிக்கனியை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மாதுளையை விட நெல்லிக்காயில இருபத்தி ஏழு மடங்கு அதிக சத்துக்கள் இருப்பதாக வந்து நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆம்லாவில் ஆன்டிவைரஸ் மற்றும் ஆன்டிமைக்ரோபியல் பண்புகள் நிறைந்திருக்கின்றன. நெல்லிக்காயின் நன்மைகள் என்னென்னன்றது பார்ப்போம். நெல்லிக்காய் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகின்றது மற்றும் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை வந்து கரைக்க உதவுது. ஆண்கள்ல ஆற்றலை அதிகரிப்பதுல வந்து நெல்லிக்காய் வந்து முக்கிய பங்கு வகிக்கின்றதுன்னு சொல்லலாம். நெல்லிக்காய் வந்து இதய நோய் மற்றும் நீரிழிவு நோயை வந்து தடுக்குதுன்னு சொல்லலாம். நெல்லிக்காய் வந்து மூளையின் செயற்பாட்டை மேம்படுத்துது மற்றும் நினைவாற்றலை வந்து அதிகரிக்குது. முடிக்கு சரியான ஊட்டச்சத்தை அளிக்குது. பொடுகு தொடர்பான பல பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் வந்து மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. நெல்லிக்காயை உட்கொள்வதால தோள்கள்ல வந்து புள்ளிகள் மற்றும் வயது தொடர்பான சுருக்கங்களை வந்து தடுக்கலாமா. நெல்லிக்காயை அரைத்து அதில் சிறிது மஞ்சள் மற்றும் நல்லெண்ணெய் கலந்து உடல்ல பூசி குளித்தால் வந்து சருமம் இயற்கையுடனும் அழகுடனும் மிளிருமா. இரவு உணவுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காயை வந்து பொடியாக்கி தேனோட கலந்து சாப்பிட்டால் வந்து அமிலத்தன்மை வந்து நிரந்தரமாக நீங்குமாம்னு சொல்லப்பட்டிருக்குது. நெல்லிக்காயில இருக்கிற நன்மைகளை பற்றி பார்த்துருந்தோம். நீங்களும் நெல்லிக்காய் சாப்பிட்டு அதில் இருக்கிற பயன்களை அனுபவித்துக் கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து பார்க்க போற பழம் என்னவென்று பார்த்தோம்னா apple பழத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். உடலுக்கு தேவையான சத்துக்களை வழங்குவதில் வந்து apple வந்து முக்கியமானதே சொல்லலாம். தற்பொழுது வந்து சந்தைகள்ல சிவப்பு apple, பச்சை apple எல்லாம் கிடைக்கும். எதை யார் சாப்பிட்டால் நல்லமன்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. பச்சை, சிவப்பு இரண்டு ஆப்பிள்களையும் வந்து புரதம், விட்டமின், தாதுக்கள் உள்ளிட்ட சத்துக்கள் நிறைய காணப்படுது. சிவப்பு ஆப்பிளை விட பச்சை ஆப்பிள வந்து சர்க்கரை அளவு குறைவு என்பதால வந்து நீரிழிவு நோயாளர்களுக்கு வந்து பச்சை apple வந்து சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல அதிகரிக்க சிவப்பு ஆப்பிள்கள் வந்து சிறப்பானவை என்றும் சொல்லப்பட்டிருக்குது. பச்சை ஆப்பிள்ல இருக்கிற பிளவைனைட்டுகள் நுரையீரலை வந்து பலப்படுத்தி ஆஸ்துமா அபாயத்தை வந்து குறைக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. பச்சை, சிவப்பு இரண்டு ஆப்பிள்களுமே செரிமான சக்தியை அதிகரித்து மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. பச்சை ஆப்பிள்ல வந்து சிவப்பு ஆப்பிளை விட கால்சிய சத்து வந்து கூடுதலாக இருப்பதால வந்து எலும்புக்கு வலு அளிக்கின்றதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு புளிப்பு சுவை கொண்ட apple வந்து சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்குது. சிவப்பு apple, பச்சை apple இரண்டு வகையான ஆப்பிளையும் நீங்க சாப்பிட்றதால என்னென்ன நன்மைன்றதை பார்த்துருந்தோம். அடுத்த பழமாக அத்திப்பழத்தை பற்றி பார்ப்போம். அத்திப்பழத்தை வந்து தேன்ல ஊற வைத்தோ அல்லது பால்ல கலந்து மில்க் ஷேக்காகவோ குடிக்கலாமா.
அத்திப்பழம் ஷேக் குடிப்பதால ஏற்படும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். விலை குறைவாகவே பல ஆரோக்கியங்களுடன் கிடைக்கும் பழங்கள்ல அத்திப்பழமும் முக்கியமானது. அத்திப்பழத்தை காய வைத்து தேன்ல ஊற வச்சும் சாப்பிடலாம். அப்படியே பழமாகவோ இல்ல மில்க் ஷேக் போன்றோ செய்து சாப்பிடலாம். பொதுவாக குழந்தைகள் மில்க் ஷேக் போன்ற பானங்களை விரும்புவதால அத்திப்பழ ஷேக் செய்து கொடுக்கலாமா. அத்திப்பழத்துல வந்து ஷேக் குடிப்பது கண்களை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. அத்திப்பழத்துல தயாரிக்கப்படும் மில்க் ஷேக் வந்து ரத்த சோகையையும் தடுக்குது. மலச்சிக்கல், பைல்ஸ் போன்ற நோய்கள் வராமலும் தடுக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. எலும்புகளை வந்து வலுவாக வைத்திருக்கவும் அத்திப்பழ பால் ஷேக் வந்து பயன்படுத்தப்படுது. அத்திப்பழத்தை உட்கொள்வதன் மூலம் புற்றுநோய் போன்ற நோய்களும் வராமல் தடுக்கலாமா. சாதாரண ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த இது பயனுள்ளதாக இருக்குமாம். அல்சைமர் மற்றும் நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்த இது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அத்திப்பழம் சாப்பிடுவது வந்து மாரடைப்புக்கான வாய்ப்புகளை வந்து குறைக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆரோக்கிய நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றது. அத்திப்பழம் சாப்பிடுவது மாரடைப்புக்கான வாய்ப்புகளை வந்து குறைக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆரோக்கிய நோக்கங்களுக்காக மட்டுமே இந்த பழம் வந்து சாப்பிடலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. அத்திப்பழத்துல வந்து இவ்வளவு நன்மைகள் இருக்குது. அடுத்த பழமாக வந்து வாழைப்பழத்தை பற்றி பார்க்கலாம். ஏழைகள்டா apple வாழைப்பழத்தை தான் சொல்லுவார்கள். அப்படி இந்த வாழைப்பழத்துல என்னென்ன பயன் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. வாழைப்பழம் வந்து தமிழர்களோட உணவு பழக்க வழக்கங்களை பல ஆண்டு காலமாக தொடர்ந்து வரும் ஒன்று. வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைப்பூ, வாழைப்பழம் என அனைத்து மருத்துவத்தையும் உணவு இரண்டிலையும் பயன்படுத்துகின்றோம். தற்போது மார்க்கெட்லேயும் பல வகையான வாழைப்பழங்கள் கிடைக்கின்றன. வாழைப்பழம் சாப்பிடும் முன்னர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். அமினோ அமிலங்கள், விட்டமின் பி சிக்ஸ், நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மெக்கனீசு போன்ற சத்துக்கள் நிறைந்த பழம் வந்து இந்த வாழைப்பழம். மழைக்காலத்துல வந்து வாழைப்பழம் சாப்பிடுவது முற்றிலும் பாதுகாப்பானது மற்றும் பல வழிகளில் வந்து உடலுக்கு நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அதனை எப்போது சாப்பிடுகின்றீர்கள், எப்படி சாப்பிடுகின்றீர்கள் என்பதுதான் விளைவுகளை வந்து மாற்றும் என்று சொல்லப்பட்டிருக்குது. வாழைப்பழத்தை தினமும் சாப்பிடுவதால வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, மூளை செயல்பாடு மற்றும் இருதய ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அஜீரணம், இருமல் அல்லது ஆஸ்துமாவால் பாதிக்கப்படுபவர்கள் வந்து இரவுல வாழைப்பழம் சாப்பிடுவது வந்து தவிர்க்க வேண்டும். வாழைப்பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது வயிற்றில் அதிக அமிலத்தன்மையை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பழத்துல உள்ள பொட்டாசியம் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்களால பாதிக்கப்படுபவர்களுக்கு ஆபத்தானதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. வாழைப்பழங்களை சாப்பிடுவதற்கு சிறந்த நேரம் வந்து காலை உணவின் போது அல்லது இடைவேளையின் போது சிற்றுண்டியாக சாப்பிட வேண்டும். வாழைப்பழங்களை வந்து பால் அல்லது பால் சார்ந்த உணவுகளுடன் உட்கொள்வது வந்து நச்சுத்தன்மை வாய்ந்ததாகவும் கருதப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாழைப்பழத்துல வந்து நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. அதை பற்றி பார்த்திருந்தோம். நீங்களும் இந்த பயன்களை வந்து கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
அடுத்ததா பார்க்க போற பழம் என்னன்னு பார்த்தோம்னா கிவி பழம். கிவி பழம் வந்து கூடுதலா யாருக்குமே தெரியாம இருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி பார்ப்போம், இந்த பழத்துல இருக்கிற நன்மைகள் என்ன, தீமைகள் என்னன்றதை பற்றி பார்ப்போம். இதுல பயன் என்னன்றும் பார்ப்போம். கிவி பழம் வந்து குறிப்பிட்ட சீசன் என இல்லாமல் எப்போதுமே கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் அடங்கிய இந்த பழத்தை வந்து சாப்பிடுவதால என்னென்ன நன்மைகள் என்பதை தான் பார்க்க போகின்றோம். கிவி பழத்துல வந்து நார்ச்சத்து, விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம் உள்ளிட்ட பல சத்துக்கள் காணப்படுது. இதய நோய் உள்ளவர்கள் கிவி பழம் சாப்பிடுவதால மாரடைப்பு அபாயம் வந்து குறையுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. கிவி பழத்துல கலோரிகள் குறைவாக உள்ளதால வந்து ரத்த சர்க்கரையின் அளவையும் இது குறைக்குது. வயிற்று புண்களை குணமாக்க கிவி பழம் அற்புதமான ஒரு பழம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. கிவி பழத்துல உள்ள கால்சியம் எலும்புகளை வந்து பலப்படுத்தி மூட்டு வலி வராமல் செய்கிறது. கிவி பழம் சாப்பிடுவதால செரிமான பிரச்சனைகளையும் நீக்குகின்றது. கிவி பழத்துல உள்ள இரும்புச்சத்து மற்றும் போலிக் அமிலம் கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லதாம். கிவி பழத்துல இருக்கிற நன்மைகள் பற்றி பார்த்திருந்தோம். அடுத்த பழமாக பார்க்க இருக்கிற பழம் என்னவென்று பார்த்தோம்னா அன்னாசி பழம். அன்னாசி பழத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். அன்னாசி பழம் வந்து பல உடலுக்கு தேவையான சத்துக்களை கொண்டிருப்பதை போலவே உடல் நலத்தை பாதிக்கும் சில காரணிகளும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவற்றை குறித்து வாங்க தெரிந்து கொள்வோம். அன்னாசில உள்ள பிரமலைன் வந்து மூட்டு தேய்மான பிரச்சனையை குணப்படுத்துதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அன்னாசில இருக்கிற நார்ச்சத்து வந்து மலச்சிக்கல பிரச்சனையை வந்து தீர்க்க உதவுது. அன்னாசில வந்து இயற்கை சர்க்கரை அளவு வந்து அதிகமாக இருக்கிறதால வந்து ரத்த சர்க்கரையின் அளவு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை எடுத்துக்கொள்பவர்கள் வந்து அன்னாசி பழத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. அன்னாசி பழத்துல வந்து சிட்ரிக் அமிலம் அதிகமாக இருப்பதால வந்து சாப்பிட்டால் வந்து வயிற்று வலி ஏற்படலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. அன்னாசி பழம் சாப்பிடுவது சிலருக்கு ஒவ்வாமை, அலர்ஜி போன்றவற்றை ஏற்படுத்தலாம். அன்னாசி பழம் அதிகமாக சாப்பிட்டால் பற்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அன்னாசி பழத்துல வந்து நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கு. நீங்க தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பழங்களை சாப்பிட்டு அதோட பயன்களை வந்து பெறணும். எந்தெந்த பழம் சாப்பிட்டா என்னென்ன நன்மை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆஹ் என்னென்ன வருத்தங்களுக்கு என்னென்ன பழங்கள் வந்து சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவலோடு இன்னும் ஒரு yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் vj dilakshi.